அனைவருக்கும் வணக்கம். Welcome to தெளிவின் வழி. ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்காங்க. சார், நம்ம நான்வெஜ் சாப்பிட்டோம்னு சொன்னால் இறந்ததுக்கப்புறம் நம்மளுடைய ஆத்மா சாந்தி அடைவதில் ஏதேனும் குறைபாடுகள் வருமா, தடைகள் வருமா? நம்ம ஆத்மா வந்து அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி போவதற்கு ஏதேனும் இது ஒரு குறுக்கீடாக வருமா? இது கொஞ்சம் தெளிவுபடுத்துங்க. அதன் பிறகு நான் நான்வெஜ் சாப்பிட்லாமா வேண்டாமா அப்படின்ற ரெண்டு கேள்விகள் கேட்டிருந்தார். இதற்கு நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதாவது நான்வெஜ் சாப்பிடணும் அதுதான் சரி அப்படின்னு சொல்கிறவங்க ஒரு பக்கம், இல்லை இல்லை வெஜ்ஜு சாப்பிட்றது தான் கரெக்டு அதுதான் உடம்புக்கு நல்லதுன்னு சொல்கிறவங்க ரெண்டு பக்கம். நான் மூன்றாவதாக ஒன்று சொல்லியிருந்தேன், உன் உடம்பிடம் கேள் அப்படின்னு. ஆனால் அது சில பேர்த்துக்கு திருப்தியை தரவில்லை. அதாவதுங்க, வெஜ்ஜு மட்டுமா வெஜ்ஜு மட்டும்தான் நான் சாப்பிடணும், வெஜ்ஜு மட்டும்தான் கரெக்டுன்னு போதிக்கப்பட்டவர்கள் வந்து வெஜ்ஜு மட்டும்தான் சிறந்ததுன்னு மூன்றாவது வேறு ஏதாவது ஆன்சர் சொன்னாலோ இல்லை அதுக்கு மாறாக ஆன்சர் சொன்னாலோ அவங்களால அதை ஏற்றுக்க முடியறதில்ல. இது வந்து அந்த நம்பிக்கையினுடைய பலம். அதே மாதிரி நான்வெஜ் சாப்பிட்றவங்க வந்து எப்படி சொல்கிறாங்க, இதுதான் இதுதான் நிறைய நியூட்ரிஷன் இருக்குது, இதுதான் சத்து இருக்குது, இதுதான் ஆண்மை கொடுக்கும் அப்படி இப்படின்லாம் நிறைய சொல்கிறாங்க. அது உண்மையானு கேட்டிங்கன்னா அதுவும் உண்மை அல்ல. அதாவது வெஜ் மட்டும்தான் சிறந்த உணவு அப்படின்னு சொல்கிறவங்களும் மால் நியூட்ரிஷனில் இருக்கிறது உண்டு. நிறைய பேர் வந்து வெஜிடேரியன் அட்வொகேட் பண்ணுறவங்ககிட்ட போய் பாருங்கள், உன் உடம்பிடம் கேள் அப்படின்னு சொல்கிறேன்னா they are healthy or unhealthy அப்படிங்கிறதே அவங்களுக்கு தெரியாது. நிறைய பேர் வந்து மால் நியூட்ரிஷனில் இருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா வெஜிடேரியன் தான் பெஸ்ட்டுன்ட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மைக்ரோ நியூட்ரியன்ஸ் நிறைய டிப்ளீட் ஆகிருக்கும் உடம்புல. They are weak. அப்போது the goal is to be healthy. இப்போ இதே நான் வெஜிடேரியன் வரக்கூடியவங்க வந்து டேஸ்ட் நல்லா இருக்குது, இது நிறையா ப்ரோட்டீன் இருக்குது, அது ம அனிமல் மீட்டில் வந்து நிறையா நியூட்ரிஷன் இருக்குது, அது நம்ம காய்கறியில் கிடைக்காதுன்னு சொல்லக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா வறுத்தது பொரிச்சது அப்படின்னு சொல்லி ஒரு அன்ஹைஜீனிக்காக அதுவும் அன்ஹெல்தி கொலஸ்ட்ரால் லெவல்ஸ் ஷூட் பண்ணி வச்சுருப்பாங்க. அப்போது நான் என்ன சொல்கிறேன், இந்த ரெண்டுக்கும் விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா மூன்றாவது ஒரு விடை இருக்கும், ட்ரினிட்டி பாயிண்ட். உங்களுக்கு மால் நியூட்ரிஷனாக இருக்கீங்க, வீக்காக இருக்கீங்கன்னா your body will say you weak. நீங்கள் வந்து எனக்கு நான்வெஜ் தான் சாப்பிட்ணும், அது சாப்பிடாம என்னால் இருக்க முடியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா if you look at your cholesterol levels, இல்லைன்னா வந்து ஆயிலி ஃபுட்ஸ் எடுக்கிறீங்க, இல்லைன்னா நீங்கள் சாப்பிடக்கூடிய நான்வெஜ் என்பது வந்து சரியாக ஜீரணமாக மாட்டேங்குதுன்னா your body will speak. That is why I say listen to your body. முதல்ல அதில் நீங்கள் நேர்மையாக இருக்க வேண்டும். என் உடம்பு என்ன சொல்லுது, நான் முழு ஆரோக்கியத்தில் இருக்குன்னா அது கோல். இந்த ரெண்டு சாப்பிட்டாலும் சரி, இதில் வந்து இதுதான் சரி அதுதான் சரின்னு சொல்லி இந்த பூமி ஏற்படுத்தக்கூடிய அந்த ஏற்றத்தாழ்வுகள் பொரா பொலாரிட்டிஸ்குள்ளே நீங்கள் சிக்கக்கூடாது. அதிலிருந்து உங்களுக்கு ஆப்வியஸ்லி என்னென்னா நான்வெஜ் சாப்பிட்றதுன்றது ஒரு லோ வைப்ரேஷன் ஃபுட்டு தான், மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் சில சமயங்களில் உங்களுடைய பாடியோட கான்ஸ்டியூவெண்ட்டுக்கும் நீங்கள் பண்ணக்கூடிய ஒர்க்குக்கும் ஒருவேளை முட்டையிலிருந்தோ அல்லது ஒரு மீன்லிருந்தோ சாப்பிடக்கூடிய அந்த புரதம் அப்படி இல்லைதான் அதில் கிடைக்கக்கூடிய நியூட்ரிஷன் அப்படிங்கிறது வந்து உங்களை ஹேல் அண்ட் ஹெல்த்தியாக வைக்குது, ஃபிட் கம்ப்ளீட் ஃபிட்னஸ் கொண்டு வரதுக்கு ஹெல்ப் பண்ணுதுன்னு சொன்னால் எந்த அளவு எடுத்துக்கொள்ள வேண்டுமோ அந்த அளவு எடுத்துக்கொள்ளலாம். உங்களுடைய சஸ்டனன்ஸ்க்காக. இதையும் மறுபடியும் you have to listen to the body. இல்லை, எனக்கு வந்து வெஜிடேரியன் ஃபுட்ஸ் தான் எனக்கு பெஸ்ட்டாக இருக்குது. வெஜிடேரியன்லேயே நிறைய பல்சஸ் இருக்குது, நிறைய சீரியல்ஸ் வெரைட்டிஸ் இருக்குது. அதை நான் சாப்பிடும்போது என்னுடைய முழு ஆரோக்கியத்தில் நான் இருக்கின்றேன். என்னோடய ஃபிட்னஸ் லெவல் நல்லாவே இருக்குது. எனக்கு எந்த குறைபாடும் கிடையாதுன்னா, நீங்கள் உங்களை ஃபோர்ஸ் பண்ணிக்க தேவையில்லை நான்வெஜ் சாப்பிட சாப்பிட்றதுக்கு. அப்போது ரெண்டு பேருமே வெஜ்ஜா நான்வெஜ்ஜான்னு சொல்லக்கூடியவங்க நேர்மையாக இருந்து எது எனக்கு என் உடலினுடைய ஆரோக்கியத்திற்கு சிறந்ததுன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு விடை கிடைக்கும். ஒரு வேளை வந்து நான் மால் நியூட்ரிஷன் இருக்கேன், ஆனால் அதை வெஜிடேரியன்லேயே நான் காம்பன்சேட் பண்ணிக்க முடியும்னா வெஜிடேரியனாகவே இருங்க. இல்லை சிறிது என்னுடைய உடல் அமைப்பிற்கு நான் இந்த மா நான்வெஜ் சாப்பிடும்போது I feel very energetic, என்னை வந்து ஹேல் அண்ட் ஹெல்த்தியாக வச்சிருக்குன்னு சொன்னால் அதன் பொருட்டு மட்டும் அந்த நான்வெஜ்ஜை சாப்பிட்டுங்கன்னு சொல்கிறேன் நான். வேறு எதுவும் சொல்லவில்லை. நான்வெஜ்ஜை அட்வொகேட் பண்ணுறதில்ல, because I I am a non vegetarian. ஆனால் நான் நான் வெஜிடேரியன் நான்வெஜ் சாப்பிடுங்கன்னு சொல்லி அட்வொகேட் பண்ணுறதில்ல, நான்வெஜ் தப்புன்னு அட்வொகேட் பண்ணுறதில்ல. I say listen to your body. இந்த லிசன் டு your body அப்படின்றத வந்து நீங்கள் சர்ஃபேஸ் லெவலில் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நான் சொல்கிறது உங்களுக்கு தெரியாது. You have to listen to your body. நடக்கும்போது உங்களுக்கு கெஸ் வாங்குதா? உங்களால் ஓட முடியுதா? நல்ல உடல் ஆரோக்கியத்தில் இருக்கீங்களா? அப்படின்னா எந்த ஃபுட்டு சாப்பிட்டா உங்களுடைய உடல் திறன் நல்லா தெம்பாகுதோ நீங்கள் அதை சாப்பிடுங்க, அதில் ஒன்றும் தப்பு இல்லை. சரி, இப்போ நான்வெஜ் சாப்பிட்றது பாவம் இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டீங்கன்னு சொன்னால், உங்கள் உடல் அவ்வாறு கட்டமைக்கப்பட்டுள்ளது. அந்த மீட்டை வந்து நீங்கள் எடுத்துக்கிறதன் மூலமாக உங்களுக்குள்ள ஒரு நியூட்ரிஷன், அந்த நியூட்ரிஷன் வேல்யூ கிடைக்குது அப்படின்னு சொன்னால், you have an agreement with that animal. அந்த குறிப்பிட்ட விலங்கு, எந்த விலங்கு சாப்பிட்டால் உங்களுக்கு அந்த நரிஷ்மெண்ட் கிடைக்குதோ உங்களுக்கும் அந்த விலங்குக்கும் ஒரு அக்ரிமெண்ட் இருக்குன்னு அர்த்தம். அகெயின் மறுபடியும் சொல்கிறேன், அது எந்த அளவு எடுக்க வேண்டும் என்பதை நீங்கள் ரொம்ப ஹானஸ்ட்டாகவும் டிரான்ஸ்பரண்ட்டாகவும் இருங்க. அளவுக்கு மீறி எடுக்க வேண்டாம், தேவைக்கு மீறி இருக்க வேண்டாம். அது ஒரு உயிர் அப்படிங்கும்போது do it with a lot of gratitude. இதுதான் என்னுடைய தெய்வங்கள் சொல்லிக் கொடுப்பது. இப்போது நான்வெஜ் சாப்பிட்டா அடுத்த கட்டத்தை நோக்கி ஆன்ம ஆத்ம ஆத்ம வளர்ச்சி இருக்காதுன்னு சொல்கிறதும் பொய். அதில் சில உண்மைகள் இருக்குது. அதாவது வந்து என்னென்னா, அந்த உயிரின் மேல் கரிசனமே இல்லாமல் அந்த உயிரை பார்க்கும்போதெல்லாம் அதை வந்து ஒரு சிக்கன் ஃப்ரை மாதிரியோ மட்டன் ஃப்ரை மாதிரியோ ஒரு ஃப்ரையாக மட்டுமே பார்த்துட்டு இருக்கிறீங்க, ஒரு ரோஸ்ட்டாக மட்டும் பார்த்துட்டு இருக்கீங்கன்னு சொன்னால் you are creating that reality. அதுக்கு அதுக்கு அத்தகைய ஒரு அகச்சூழல் உங்களுக்குள்ளே உருவாக்கிட்டே இருக்கீங்க. அப்படிங்கும்போது அதன் அதன் வேலையை செய்யும். நீங்கள் அனிமல் சாப்பிடல, அது உங்களை சாப்பிட்டுட்டு இருக்கும். நீங்கள் உங்களுக்குள்ளே உருவாக்குற அந்த எனர்ஜி, அந்த கிரேவிங் அப்படிங்கிறது. So when you when you are craving for non vegetarian, that craving is already eating you. அப்போது உ உடம்பை கேள் அப்படின்னு சொன்னால் உடம்பை கேள். உங்கள் உடம்பு ஒன் என்றைக்கும் பொய் சொல்லாது. It is already telling you the truth. ஆனால் வந்து மைன்யூட்டாக லிசன் பண்ணுறக்கூடிய ஃபோக்கஸில் இருக்கீங்களான்னு பாருங்கள். அதே மாதிரி இறந்ததுக்கு பிறகு அந்த ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் அப்படின்னா இந்த உடல் தேவைக்காக கருதி எந்த அளவு எடுத்துக்கொள்ள வேண்டுமோ அந்த அளவு எடுத்துக்கொள்பவர்களுக்கு எந்த ப்ராப்ளமும் கிடையாது. அகெயின் நான் மறுபடியும் உங்களுக்குள்ள ஒரு பயத்தை உருவாக்க விரும்பல. நான்வெஜ்ஜை சாப்பிடாம விட்டுறலாமா அப்படின்னு. Listen to your body. இப்போது நான்வெஜ் சாப்பிட்டாலே உங்களுக்கு அந்த மோட்சம் கிடைக்காது, முக்தி கிடைக்காதுன்றது உண்மையான்னு கேட்டிங்கன்னா no, it is not true. Prophet Muhammad நான்வெஜ் சாப்பிட்டார். ஏன் இயேசு கூட வந்து மீன் சாப்பிட்டார் அப்படின்றது இருக்குது. ஏன் நம்ம புராணங்களில் கூட வந்து ராமாயணம்னு நினைக்கிறேன், அதில் வந்து ராமர் மாமிசம் சாப்பிட்டார்னு இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியாது. அகெயின் நான் அந்த அந்த அதுக்குள்ளே நான் போகிறதில்ல. அப்படி இருந்ததுனாலும் அது உங்களுக்கு என்ன சிம்பாலிக்காக ரிஃப்ளெக்ட் பண்ணுதுன்னு சொன்னால், நான் சொல்லக்கூடிய அந்த மூன்றாவது வெஜ்ஜா நான்வெஜ்ஜாகிறதுக்கு நடுவில் எது உன் உடம்பிற்கு உகந்ததோ, எது உன் உடம்பின் ஆரோக்கியத்திற்கு முழு திறனுக்கு தேவையோ, உன் உடல் உழைப்பிற்கு ஏற்ப நீ என்ன தொழில் செஞ்சுட்டு இருக்கிறியோ அதற்கேற்ப, உன்னுடைய உடம்பு கட்டமைப்புக்கு ஏற்ப உன் உடம்பு சொல்வதை கேட்டு அதன்படி அதற்குரிய உணவுகளை எடுத்துக்கொண்டு திடாத்கரமாக இருன்றதான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. சரிங்களா? Do a research. இல்லை சார் எனக்கு வந்து அனிமல் புரோட்டீன் சாப்பிட்டா எனக்கு கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக இருக்குது, பட் இருந்தாலும் நான் வெஜிடேரியனே நான் வந்து ட்ர கண்டினியூ பண்ணலான்ட்டு இருக்கேன், I don't want to kill a life அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா வெஜிடேரியனில் நிறைய ஆராய்ச்சி பண்ணலான்னு அர்த்தம். நிறைய வெஜிடேரியனில் ஆராய்ச்சி பண்ணுங்கள். நிறைய சீரியல்ஸ் பல்சஸ் எல்லாம் இருக்குது. சரிங்களா? அதெல்லாம் நீங்கள் அந்த பயிர் இந்த பயிரெல்லாம் நிறைய இருக்குது. அதெல்லாம் சாப்பிட்டு எந்த அளவுக்கு சாப்பிட்டா உங்களுக்கு அந்த எனர்ஜி கிடைக்குதோ, if you are fulfilled அப்படின்னு சொன்னால், in fact vegetarian is a high vibration food. உங்களுக்கு மீட் அப்படின்றது it's a dense food, it's a low vibration food தான். ஸோ அதனால் இவென்ச்சுவலி இன்னும் சில நூற்றாண்டுகளில் மனிதன் வந்து மனிதனுக்கும் இந்த மிருகங்களுக்குள்ள அக்ரிமெண்ட் அப்படிங்கிறது வந்து வேகமாக குறைய துவங்கும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. நம்மளோட உடல் அப்படிங்கிறது வந்து பியூராக வெஜிடேரியன் நோக்கி திரும்பக்கூடிய காலகட்டத்தை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கிறோம். Because as a collective நாம் வந்து நம்மளோட வைப்ரேஷனல் ஃப்ரீக்வன்சியை ரைஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கோம். ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்த மனிதர்களுக்கும் இப்போ வாழ்கிற மனிதர்களுக்கும் வைப்ரேஷன்றது வந்து அதிகம்தான். அப்படிங்கும்போது ஒரு கட்டத்தில் நான் வெஜிடேரியன் அப்படின்றது உங்களுக்கு தேவைப்படாது. அதை அந்த காலகட்டத்தை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கிறோம். அது இப்போதான்னெல்லாம் சொல்ல முடியாது. We are progressing towards that அப்படின்றது தான் என்னுடைய உயர் பரிமாண தெய்வங்கள் எனக்கு இன்ட்யூஷனில் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். சரிங்களா? அப்போது இதில் எந்த விதமான குற்ற உணர்ச்சியை தயவுசெய்து உங்களுக்குள்ளே பூத்திக்காதீங்க. வெஜ்ஜு சாப்பிடணும்னு வெஜ்ஜு சாப்பிட்டுமோ நான்வெஜ் சாப்பிடணுமான்றது வந்து நான்வெஜ் பிரியராக இருந்தீங்கன்னா இது எவ்வளோ எப்படி சாப்பிட்டா நமக்கு ஆரோக்கியம், அது உண்மையிலேயே ஆரோக்கியம் தானே, டேஸ்ட்டுக்கு சாப்பிட்றனா அப்படின்னு தரவை முடிவு பண்ணிக்கங்க. முடிவை நீங்கள் எடுங்கள். குற்ற உணர்ச்சி இல்லாமல் சாப்பிடுங்க எதாக இருந்தாலும். சரியா? குற்ற உணர்ச்சி உங்களோட வைப்ரேஷனை லோவர் பண்ணிடும். One bad thing about the vegetarian vegans is non vegetarian சாப்பிட்றதே பாவம்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு குற்ற உணர்ச்சி இன்ஸ்டில் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. Don't do that. ஏன்னா அது நீங்கள் அப்படி ஒருத்தனுக்குள்ள குற்ற உணர்ச்சியை ஏற்படுத்தும் போது உங்களுக்குள்ளும் நீங்கள் குற்ற உணர்ச்சியை ஏற்படுத்திக் கொள்கிறீர்கள். ஒரு நெகட்டிவ் எனர்ஜியை ஃபீல் பண்ணுறீங்க. உண்மையிலேயே உங்களுக்கு எது ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு சரியாக இருக்குதுன்றதை மற்றவங்களுக்கு இன்ஸ்பயர் பண்ணலாம். நீங்கள் நான் வெஜிடேரியனில் இந்த மீட்டில் கிடைக்கக்கூடிய நியூட்ரிஷன் இந்த வெஜிடேரியனில் இதுலேயே கிடைக்குது, நான் சாப்பிட்டு பார்த்தேன், எனக்கு இது பெட்டராக இருக்குது, I feel very confident நான் ஒன்று சொல்லி பாசிட்டிவாக இன்ஸ்பயர் பண்ணுங்கள். நான் வெஜிடேரியன் சாப்பிட்றவங்கள வந்து பார்க்கறதே ஒரு பாவிகள், உயிர் ஈவிரக்கம் இல்லாதவர்கள் அப்படிங்கிற மாதிரி கொடுத்தீங்கன்னா இந்த பொலாரிட்டிக்குள்ளே இது இந்த தென் துருவம் வட துருவமாகவே இருக்கணும். அதுக்கு நடுவில் இருக்கக்கூடிய ஒரு பேலன்சிங் பாயிண்டில் நிற்கணும். சரிங்களா? It's for both non vegetarians and vegetarians. If you are very transparent and honest with yourself, உங்களுக்குள்ள நேர்மையாகவும் வெளிப்படையாகவும் இருந்து உங்கள் உடம்பு என்ன சொல்கிறதுன்றதை நீங்கள் லிசன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு உணவுகள் நிறைய ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள். ஃப்ரெஷ் ஆர்கானிக் ஃபு ஃபுட் சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கே தெரியும் உங்களுக்கு என்ன ஃபுட் தேவைன்னு. உங்களுடைய சாதகத்திற்கு எது தேவை என்பதை நீங்களே உணர்ந்து கொள்வீர்கள். Listen to your body. இதுதான் என்னுடைய மெசேஜ். சரிங்களா? இது நீங்கள் எப்படி இன்டர்பிரேட் பண்ணணுமோ அப்படி இன்டர்பிரேட் பண்ணிக்கலாம். It is up to you. இதுதான் என்னுடைய கருத்து. சரிங்களா? உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much for your time.